அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன். எல்லாரோட ஸ்பீச்சஸ் கேட்டு என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. ரொம்ப I'm touched. ட்ரெய்லரில் சேது அண்ணா வந்து லவ் பற்றி சில விஷயங்கள் எல்லாம் சொன்னார். இந்த காதல் கதை சொல்லவா, எனக்கு டைட்டில் கூட ரொம்ப பிடிக்கும். அப்போ வரும்போது வழியில் யோசித்தேன், லைக் ரொம்ப ஃபிலாசபியாக யோசித்தேன் நான், how important is love and என் லைஃப்பில் எவ்வளோ பெரிய பங்கு இருக்குது லவ்க்கு. I think லவ்னால தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி நின்றுட்டு பேசிகிட்ருக்கேன். I think I think cinema, N career in cinema itself started because of love. என் அம்மா ஆசைப்பட்டாங்க நகுல் நீ நடிக்கணும்னு. ஸோ அவங்களோட லவ்க்காக நான் வந்து எப்படியோ சினிமாக்குள்ளே வந்துட்டேன். அண்ட் வந்ததுக்கப்புறம் பாய்ஸில் முதல் படத்து படத்தில் நடித்து அந்த க்ரியேட்டிவிட்டி, அந்த ஆர்ட் அதெல்லாம் பார்த்து அது மேலே ஒரு லவ் வந்தது. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம், ஸோ பாடி டெவலப் பண்ணலாம், கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஸ்டைலோட வரலாம் அப்படியெல்லாம் யோசிச்சு பாடி மேலே ஒரு லவ், செல்ஃப் லவ் வந்தது, செல்ஃப் அவேர்னஸ் வந்தது. Then marriage, then children, all these things. Love has been like the baseline of my life. இந்த ப்ராஜெக்ட் கூட அப்படி தான் எனக்கு வந்தது, because of my dear அண்ணன் அதியமான் அண்ணா. டுடே நான் இங்கே வந்து வந்திருக்கேன்னா it is purely because of Athiyaman Anna. I I அது I cannot deny it. Chennai கூட நான் வந்து நாங்கள் சென்னைக்கு வந்தது காரணமும் வந்து அதியமான் அண்ணா தான். எவ்ரிபடி நோஸ் it, பல தடவை சொல்லியிருக்கேன் நான். He is like family to me. அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்ரோச் பண்ணும்போது he told, அவருக்கு எனக்கு எனக்கு ஆக்சுவலாக அதியமான் அண்ணாவோட ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போவுமே ஹாய் ஹலோ எல்லாம் சொல்ல மாட்டார். ஃபோன் எடுத்த உடனே எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணாலும் I know it's Athiyaman அண்ணா. ஏன்னா அவர் வந்து தம்பி அப்படி ஒரு தம்பி அப்படி ஒரு அன்பு, ஒரு பாசத்தோட வந்து பேசுவார். லைக் ஒரு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, மிஸ் யூடா, எங்கடா இருக்க, அந்த மாதிரி தான் பேசுவார் அவர். அண்ட் he said இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, I want you to be a part of இட்னு சொன்னார். நான் I don't think twice, ஏன்னா I know he's a he's my well wisher, he's Anna to me. And நான் ஓகே சொன்னேன். அதுக்கப்புறம் I met Sanil sir and Sajan sir and listen to the story. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஸ்டோரியாக இருந்தது. It was completely different for me. ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் ப்ளே பண்ணாத ஒரு character. So what I was trying to say is that because of love I'm here. And love, I think எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ், ஒரு ட்ரூத், அது அது ஒரு உண்மை. அது I think இங்கே எல்லாருக்கும் ஒரு காதல் கதை இருக்குது சொல்கிற மாதிரி. And I'm grateful for all the love, ஆடியன்ஸோட love, everything all.
I'm just happy that I understand sometimes ups and downs are there. லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. பட் நான் இது நிச்ச சத்தியமாக எதிர்பார்க்கல. I didn't know. திடீர்னு ஒரு கால் வந்தது, and that காதல் கதை சொல்லவா ரிலீஸ் ஆக போகுது. ஆஸ் அன் ஆக்டர் நாங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். We put in so much as a team. நாங்கள் ஒன்றா உட்காந்து வித் so many dreams நாங்கள் வந்து ஒரு படம் எடுத்திருக்கோம். So to somehow see it come in life is a ஒரு blessing தான். It doesn't matter. நான் மாசிலாமணி படத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருக்கேன், அந்த படத்தில் வரல. பட் ஏது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது எப்பப்போ நடக்கும். So I'm I'm okay. I'm grateful for whatever, such a lovely team. ஒவ்வொரு நாள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒர்க் பண்ணேன் இந்த படத்தில். அண்ட் ஒவ்வொரு நாள் was a learning something new, something different. And fifteen days போனது டைமே போனது தெரியல. But I'm grateful to work with such a lovely team and such lovely people talking about me. Raj Kapoor sir, Manoj Kumar sir, cool சுரேஷை influence பண்ணியிருக்கேன் நான். அதை விட anything better? So it's love is in the air. We all have our stories. இது ஒரு different kind of a story, different love story இது. I'm sure நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்க்கணும். And media, please do support it for the love of the pen, for the love of the media. நீங்கள் வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். And of course the main man of the event today, Sarath sir, சொல்லி ஆகணும். I really like that. Manojkumar sir சொன்ன மாதிரி பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி அந்த ஆக்சுவலி அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. And something very unique. And now I'm a big fan of his speech also. ரொம்ப அழகாக பேசினார். ஸோ ரமேஷ் விநாயகம் சார் எனக்கு I know family friend அவங்க. அவங்கள பற்றி I've heard so much and his music as well. So this is a music night today and had a great time. So I'd like to thank everybody. இங்கே மேடையில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப அன்பாக பேசுனீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் விஜய் சேதுபதி அண்ணா கூட, ஜெயராம் சார் கூட, ரித்திகா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். It's it's a big honour. And on ஸ்க்ரீனில் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் விஜய் அண்ணாவோட போர்ஷன்ஸ் அண்ட் ஜெயராம் சார்ஸோட போர்ஷன்ஸ் பார்த்தேன். அந்த மெச்சூரிட்டி, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. It was so inspiring to watch. Looking forward to doing something like that. And but எனக்கு வந்து எந்த வருத்தமும் இல்லை. I don't I don't sit and brood and cry அந்த மாதிரி. I'm not that type. I I live the moment. I I live life to the fullest with love, and whatever happens happens, but I'm here ready and to give my best. அதுதான் சொல்லுவேன். So yeah, so thank you so much guys, really means a lot. And thank you. நன்றி, வணக்கம்.
Yes Nakul, you are the best அப்படின்னு தான் சொல்லணும். Thank you, thank you so much. And நிகழ்ச்சியின் நிறைவாக.